அமித்ஷாவுடன் தவெக தலைவர் விஜய் பேச்சு. நயினார் நாகேந்திரன் கூறுவது என்ன? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பேசியதாக கூறப்படும் தகவலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதில் அளித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் கல்வியில் தமிழகம் முதன்மை மாநிலமாக விளங்கி வருது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் காமராஜர் தான். தேசத்தின் நலனுக்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம். மகா கும்ப மேளாவில் 64 கோடி பக்தர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அவங்க எந்த பாதிப்பும் ஏற்படலை. ஆனால் கரூரில் 41 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் எழுப்பிய கேள்விகள்: தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் மின் தடையை செய்தது யார்? கூட்டத்தின் நடுவே செருப்பை வீசியது யார்? இந்த சம்பவத்தின் போது தமிழக காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கேட்ட இடத்தில் மாவட்ட நிர்வாகம் ஏன் அனுமதி வழங்கவில்லை? எதுக்காக பொதுமக்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர்? கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக ஆம்புலன்ஸுகள் வருவதற்கு காரணம் என்ன? முதல்வர் நிகழ்ச்சிக்காக பெரிய இடங்களில் அனுமதி அளிக்கும் காவல்துறையினர் இவர்களை போன்ற அரசியல் தலைவர்களுக்கு குறுகலான இடங்களில் அனுமதி அளிக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் திமுக எம்எல்ஏக்களின் தவறான செயல். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக ஒரு நபர் ஆணையம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் அரசு அதிகாரிகள் மற்றும் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ ஆகியோர் செய்தியாளர்களை சந்திப்பது தவறாகும். கரூரில் ஆய்வு மேற்கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணியான எம்பிக்கள் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும். திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருது. இதில் வேலியே பயிரை மேய்ஞ்சது போல திருவண்ணாமலையில் ஆந்திர மாநிலம் இளம்பெண்ணை இரு காவலர்கள் கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் கட்டுப்பாட்டில் தமிழக காவல்துறை இல்லை என்பதை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. அமைச்சர் அமித்ஷாவுடன் விஜய் பேச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை எதிரி பாஜக என்று விஜய் கூறி வரும் நிலையில் அவர் எப்படி பாரதிய ஜனதா கட்சியின் பிடியில் இருக்க முடியும்? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பேசியதாக தகவல் வெளியாகி உள்ளதே என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புனாங்க.
அதற்கு இது தொடர்பான தகவல் எதுவும் எனக்கு தெரியாது, அவங்க இருவரும் பேசியதற்கான ஏற்பாடுகளை நான் செய்யவில்லை என்று தெரிவித்தார். விஜயை காப்பாற்றும் மத்திய பாஜக. இந்த சம்பவம் தொடர்பாக தவெக தலைவர் விஜயை பாஜக காப்பாற்றுவதாகவும் தவெகவை சேர்ந்த முக்கிய பிரதிநிதிகள் பாஜகவின் முக்கிய புள்ளியான ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்ததாகவும் விரைவில் விஜயும் சந்திக்க இருக்கிறதாகவும் பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனும் இதே கருத்தை முன்வைத்து பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில் அமித்ஷாவுடன் விஜய் பேசியதாக வெளியான தகவலுக்கு நயினார் நாகேந்திரன் பதில் அளித்துள்ளார்.